தாயும் தந்தையுமான இறைவா, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். அறியாமையில் இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு ஆதரவு நீரே. அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்கிற தாயும் தந்தையும் நீரே. ஆண்டவரே, அவர்கள் வளர வளர அவர்களுடைய பணிகளை செய்ய முடியாமல், அவர்களுடைய கடமைகளை தானே செய்து கொள்ள முடியாமல் அவர்கள் தவிக்கின்ற தவிப்பு, அவர்களுக்கு உறுதுணையாக பக்க பலமாக எத்தனையோ நல்ல உள்ளங்கள் தாராள உள்ளத்துடன் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளின் தேவைகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களது குடும்பத்தையும் அவர்களது சேவை மனப்பான்மையையும் ஆசிர்வதித்து மேன்மேலும் இரக்க உள்ளத்தோடு நாங்கள் இப்படிப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மனமுவந்து உதவி செய்ய வரமருளும். ஆமீன்.